அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சிவன் மீதும் சிவன் அடியார்கள் மீதும் மாறாத பக்தி கொண்ட நாயன்மார்களின் வரலாறுகளை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது அமர்நீதி நாயனார் வரலாறு. அமர்நீதி நாயனார் பழையாறை என்னும் நகரத்தில் வணிகர் குலத்தில் தோன்றினார். சிவன் மீது அன்பு கொண்ட இவர் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து வாழ்ந்து வந்தார். சிவனடியார்களுக்கு உயர் ரக துணிகளால் கோவணமும் இடுப்பில் கட்டிக்கொள்ளும் கீழ் ஆடையையும் தைத்து கொடுத்து உதவுவதையே தன் கடமையாக கொண்டு வாழ்ந்தார். இப்படியும் ஒரு தொண்டா என்று நாம் வியக்கும் பொழுது, அது மட்டுமல்லாது திருநல்லூரில் திருமடம் ஒன்று கட்டி திருவிழா காலத்தில் அங்கு தங்குகின்ற அடியார்களுக்கு அன்னதானம் செய்து வந்தார். ஒரு நாள் சிவபெருமான் அமர்நீதியாரின் பக்தியை வெளிப்படுத்த விரும்பினார். அந்தன இளைஞனாக கோவணம் தாங்கி கையில் தண்டுடன் அதில் இரு கோவணங்களை முடிந்து வைத்தவாறு அடியார் வேடத்தில் வந்தார். பார்க்கவே மெய்சிலிர்க்கும்படியான தேஜசுடன் வந்து நின்ற இளம் சிவனடியாரை மகிழ்வோடு வரவேற்று மெய்மறந்து நின்றார். சிவனடியார் தன்னுடைய தண்டில் முடிந்து வைத்திருந்த இரண்டு கோவணங்களில் ஒன்றை அமர்நீதியாரிடம் கொடுத்து, இதை பாதுகாப்பாக வைத்திரு, நான் காவிரியில் நீராடிவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். ஆற்றுக்கு குளிக்கச் சென்ற அடியார் திரும்புவதற்குள் மழை பெய்ய ஆரம்பித்தது. மழையை பெய்ய வைத்தவரும் அவர்தானே. மழையில் நனைந்தவராய் குளிரில் நடுங்கியபடி வந்து அமர்நீதியாரிடம் தான் கொடுத்த கோவணத்தை கொண்டு வரும்படி கேட்டார். சரி என்று அமர்நீதியார் உள்ளே சென்று தான் பத்திரமாக பெட்டியில் வைத்திருந்த சிவனடியாரின் கோவணத்தை எடுத்து வரச் சென்றார். இறைவனுடைய சோதனை இதோடு நின்றுவிடவில்லை. பெட்டியில் வைத்திருந்த கோவணத்தை மறையச் செய்தார். அமர்நீதியார் கோவணத்தை காணாமல் தேடி தேடி கலங்கினார். ஐயோ, சிவனடியாருக்கு என்ன பதில் சொல்வது என்று புரியாமல் தவித்தார். முடிவில் அடியாரின் கோவணத்திற்கு பதிலாக தன்னிடம் தைத்து வைத்துள்ள கோவணங்களில் ஒன்றை மாற்றாக தருவதென்று முன்வந்தார். ஆனால் அடியாரோ, முடியாது முடியாது, என்னுடைய கோவணம்தான் எனக்கு வேண்டும், மாற்று கோவணம் தன்னுடைய கோவணத்திற்கு ஈடாகாது என்று பிடிவாதமாக நின்றார். அடியாருடைய பிடிவாதத்தைக் கண்டு அமர்நீதியார் வேதனைப்பட்டார். கோவணத்திற்கு ஈடாக தம்மிடம் உள்ள விலையுயர்ந்த பட்டாடைகளையும் பொருட்களையும் தருவதாக வாக்களித்து தன் பிழையை பொறுத்தருள வேண்டினார். அதற்கு சிவனடியார், நானோ அடியார், பொன்னையும் பொருளையும் வைத்துக்கொண்டு நான் என்ன செய்யப் போகிறேன் என்று அமர்நீதியார் சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தன்னிடம் உள்ள இன்னொரு கோவணத்திற்கு எடையான கோவணத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். அதில் உள்ள சூட்சுமம் தெரியாமல் அமர்நீதியாரும் ஒத்துக்கொண்டார். உடனே அங்கு ஒரு தராசு கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது. ஒரு தட்டில் சிவனடியாரின் கோவணம் வைக்கப்பட்டது. மற்றொரு தட்டில் அமர்நீதியார் தம்மிடம் தைத்து வைத்திருந்த கோவணங்கள் அனைத்தையும் வைத்தார். எல்லோரும் ஆச்சரியப்படும்படியாக சிவனடியாரின் கோவணம் வைக்கப்பட்டிருந்த தட்டு தரையில் தாழ்ந்தது. இதனால் கலக்கமுற்ற அமர்நீதியார் தம்மிடம் உள்ள பல வகையான விலையுயர்ந்த பொருட்களையும் வைத்தார். தராசு தட்டு தாழ்ந்தபாடில்லை. எஞ்சி இருப்பது என் மனைவியும் குழந்தையும் தான் தட்டில் வைக்க வேண்டும் என்றார். சிவனடியார், நீ எதையோ வை, தராசு சமநிலைக்கு வர வேண்டும் என்றார். மனைவியையும் மகனையும் வைத்தும் தட்டு மேலே எழும்பவில்லை. அமர்நீதியார் இறைவனை வணங்கி, என்னுடைய தொண்டு உண்மையானது என்றால் இந்த தராசு தட்டு சமமாக வேண்டும். ஒரு கோவணத்துக்கு ஈடாக நம்மிடம் கொடுக்க முடியாதா என்று ஆணவமாக இருந்தேன். என் ஆணவத்தை போக்க இறைவனாடும் நாடகம் இது என்பது புரிந்தது. உடனே அவர் சிவனுடைய பஞ்சாட்சரத்தை ஓதி அவரே தராசு தட்டில் ஏறி அமர்ந்தார். அமர்நீதியார் தராசு தட்டில் அமர்ந்ததும் எல்லோரும் மனம் மகிழும்படி தராசு தட்டு சமநிலைக்கு வந்தது. இறைவனுடைய கோவணமும் அமர்நீதியார் தொண்டும் சரிசமமாக இருந்தது. உடனே அவர் சிவனடியாரை பார்க்க அங்கே சிவனடியாரை காணவில்லை. சிவனடியாராக வந்த இறைவன் அம்மையப்பராக காட்சி தந்தார். சீரும் சிறப்புமாக வாழ்ந்து சிவலோகம் அடைந்தார். பொன்னும் பொருளும் கொடுத்து இறைவனை அடைய முடியாது என்பதை அமர்நீதியார் வரலாறு உணர்த்துகிறது. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு நாயன்மார்களுடன். நன்றி.